நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து இரண்டு சினை மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒன்று வந்து தலையீத்து சினை மாடுங்க, இரண்டாவது வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ரெண்டுமே வந்து நல்ல குவாலிட்டியான மாடுகளாக விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடுகளோட முழு தகவலுமே வந்து வீடியோவில் சொல்கிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலேருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான காரி சட்டை மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு சினைத்தன்மைன்னு பார்த்தீங்கன்னா 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 20லேருந்து 25 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு 20லேருந்து 25 நாள் டைம் இருக்குதுங்க. சுழி எல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான நீட்டமான காம்பமைப்புங்க. கரெக்ட் பிடிக்கிறதுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 13 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 47,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டாவதாக இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே வந்து சொல்கிறேங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு சினைத்தன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு வந்து நல்ல குணங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 11 லிட்டர் கறவை வரைக்கும் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் ஒரு 12 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாங்க. ஆனால் 11 லிட்டருக்கு கேரண்டியாக சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கால் அணைக்காமல் கறக்கலான்னு சொல்லிக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து மேய்ச்சலில் இருந்த மாடு தாங்க. அதனால் வந்து வெயில் கிளைமேட்டெல்லாம் வந்து பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. 6 பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 11 லிட்டர் கறவைக்கு வந்து கேரண்டி சொல்லிக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. 45,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே வந்து சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றும் பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.